அனைவருக்கும் வணக்கம். ராகு கேதுனுடைய ஒரு அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமாக எந்த ராசிகள்லாம் பயன்பெற போகுது வாங்க பார்க்கலாம். நற்பலன்கள் பெறும் ராசிகள் மிதுனம், கடகம், கன்னி, தனுஷ், மகரம் மற்றும் மீனம். பரிகாரத்து மூலியமா பலன் பெறும் ராசிகள் எது? மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பம். பொதுவாகவே ராகு கேதுனுடைய பெயர்ச்சி காலத்தில் ராகு கேது சர்ப்பதோஷ சாந்தி பரிகார ஹோமம் செய்து புற்று பூஜை செய்வது ரொம்பவுமே நன்மையை தரும். அது கூடவே ஸ்ரீ காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம், திருப்பாம்பரம் போன்ற திருத்தலங்களுக்கு ஒரு முறையாவது சென்று வருவது நல்லது. குரு பார்க்க கோடி பாவம் தீரும்னு சொல்லுவாங்க. அதனால் ராகு கேது பிடியில் இருக்கிற ராசிகளும் ராகு கேதுனால நன்மை பெறும் ராசிகள், இந்த இரண்டு ராசிகளுமே குருமகா சன்னிதானங்களுக்கு சென்று வழிபடுவது, குரு சந்நிதிகளுக்கு சென்று வழிபடுவது, குருமகான்களுக்கு சேவை செய்வது, குரு சமாதிக்கு சென்று வழிபட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு மஞ்சள் நிற பிரசாதங்கள் கொடுப்பது ரொம்பவுமே நன்மையை தரும்ட்டு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. கும்பம். இதுவரை உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ நாலாம் வீட்டுக்கும், பதினொன்றாம் வீட்டில் இருந்த கேது பகவான் பத்தாம் வீட்டுக்கும் போகிறாங்க. இதனால் முக்கியமாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மனக்கசப்புகள்லாம் விலகி பாசம் அதிகரிக்கும். இதனால் குடும்ப சூழலும் சந்தோஷமடையும். பூர்வீக சொத்துனால உங்களுக்கு லாபம் உண்டு. வியாபாரத்தில் முதலீடு செஞ்சு அளவான லாபத்தை பெறுவதற்கு உண்டான தருணம் இது. கேஸ் கோர்ட் சம்பந்தமான விஷயங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த பிரச்சனையும் நீங்கள் சுமூகமாக பேசி தீர்த்துடுவீங்க. வேலை சுமையால் பதற்றம், சோர்வு அடிக்கடி வந்து போகும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவங்களை தலையிட அனுமதிக்காதீங்க. அதே போல் அடுத்தவங்க விஷயத்துலையும் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. இது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். உங்களை பற்றின விமர்சனங்கள் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களோட உறவினர்கள்கிட்டையும் நிறையவே இருக்கும். அதையும் நினச்சி நீங்கள் வருந்துவீங்க. பழைய கடன்களை நினச்சி மனசுக்குள்ளே போட்டு குழப்பிக்காதீங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சமாளிக்கிறதுக்கு உண்டான பணபலமோ மனபலமோ உங்களுக்கு வரும். மனசை திடமாக வச்சுக்கிறதுக்கு உண்டான வழிகளான யோகா, தியானம், ஆன்மீக வழிபாடுகளில் இறங்குனீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதியும் மன தெளிவும் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது போக்குவரத்து விதிகளை மதித்து நடந்தீங்கன்னா வீண் சிக்கலுக்கு ஆக மாட்டீங்க.
வீட்டில் தவழ்ந்து விளையாட ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கிற தம்பதிகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல செய்தி. இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய தருணம். உங்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய குழந்தைகள் நடந்துக்குவாங்க. பூர்வீக சொத்துனால லாபமே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு லாபங்கள் வரக்கூடிய தருணம் இது. வீடு கட்டுவதற்கு இடமோ அல்லது வீடாகவோ வாங்கினீங்கன்னா சரியான முறையில் அதனுடைய ஆவணங்கள்லாம் இருக்கான்ட்டு பார்த்துக்கிட்டு வாங்குங்க. அப்படி பார்த்து வாங்குவது மூலியமாக வீண் குழப்பங்கள்லேருந்து வெளியே வரலாம். வீணாக யாரையுமே சந்தேகப்படாதீங்க. அதையும் மீறி நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா அந்த சந்தேக புத்தி உங்களுடைய நிம்மதியை கெடுத்துடும். அதே மாதிரி மற்றவங்களுடைய வார்த்தையை நம்பி நீங்களும் ஏமாற வேண்டாம். யாராச்சும் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா அது நல்லதா அல்லது கெட்டதா அப்படின்றத தீர ஆராய்ச்சி செய்து முடிவெடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதுங்க. பொதுவாக நிம்மதி இல்லாத போக்கு இருந்தாலும் வளைஞ்சு கொடுத்து போவது மூலியமாக அதிலிருந்து நீங்கள் வெளியே வரலாங்க. அப்பப்போ சந்தை நிலவரங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த முதலீட்டில் இறங்குனீங்கன்னா சந்தையிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் உண்டு. புதிய வேலை ஆட்களும் உங்களுக்கு கிடைச்சி அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்குவாங்க. இரும்பு, கடல் வழி வியாபாரம், நவதானியம், மூலிகை, கம்ப்யூட்டர் போன்ற துறையில் இருக்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். நீங்கள் புதிய தொழில் துவங்குவதற்கு உண்டான வங்கி கடன் அமைவதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. பழைய வாடிக்கையாளர் விட்டு போயிட்டாரே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதே வாடிக்கையாளர் திருப்பி வந்து உங்களுக்கு வியாபாரம் தருவாங்க. அரசாங்கத்தோட உதவினால புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்குவீங்க. அது போக புதிய முதலீடுகளும் நீங்கள் செய்து அதில் வெற்றி பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சற்று இடர்பாடுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. முக்கியமாக உங்கள் பேச்சினால் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் யாராச்சும் உங்களை வார்த்தையை தூண்டுற மாதிரி பேசினாங்கன்னா அதிலிருந்து நீங்கள் வெளியே வந்துடுங்க. நெகட்டிவான தாட்ஸை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு பாசிட்டிவான தாட்ஸை கொஞ்சம் வளர்த்திக்கிட்டிங்கன்னா உத்தியோகத்தில் உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. உங்களுடைய உழைப்பை மதிக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா இரண்டு மூணு மாதத்தில் கண்டிப்பாக அதுக்குண்டான பேரும் லாபமும் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபது செப்டம்பரில் இருந்து ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை செவ்வாயினுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ராகுவும், செப்டம்பர் முதல்ல இருந்து மே மாதம் வரை கேட்டை நட்சத்திரத்தில் போகக்கூடிய கேதுவும் கணவன் மனைவிக்கு இடையில நிறைய சண்டை சச்சரவுகளும் வாக்குவாதங்களும் உண்டாக்கும். அதை முக்கியமாக குழந்தைகள் முன்னாடி தவிர்த்துக்கிட்டு தனியாக போய் உட்கார்ந்து பேசுனீங்கன்னா அது தீந்துரும். திருமண முயற்சியில் தாமதமாக இருக்கே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாங்க. ஒரு முறைக்கு இரு இரண்டு முறை யோசித்து முயற்சி செய்து அதில் நன்மையை பெறுவீங்க. சில முக்கிய விஷயங்களை நீங்களே நேரடியாக கலந்தாய்வு செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். இன்டர்வியூவில் போய் ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை இன்டர்வியூக்கு போய் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் வரை ராகு பகவான் சூரியனின் நட்சத்திரமான கார்த்திகை நட்சத்திரத்திலும், இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி முதல் மார்ச் வரை கேது பகவான் குருவின் நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் வெளிநாட்டு பயணம் போகக்கூடிய யோகங்கள் உண்டு. புதிய யோசனைகள் உங்கள் மனசில் பிறக்கும். அந்த யோசனைகளை நீங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மகளுக்கு திருமண ஏற்பாடுகளில் நீங்கள் இறங்குவீங்க. உறவினர்களுக்கு இடையில உங்களுடைய மதிப்பு கூடும். கும்பராசிக்குண்டான பரிகாரம்: கோவை பெரிய தடாகம் ஸ்ரீ லலிதாம்பிகை அம்மன் திருக்கோயிலில் அமைந்துள்ள ராகு கேதுவிற்கு அபிஷேகம் செய்து புற்று பூஜை செய்து வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மையை தரும். ஏழை தொழிலாளிகளுக்கு உதவுனீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் சுபிக்ஷம் உண்டாகும். மொத்தத்தில் இந்த ராகு கேது ம பல மாற்றங்களையும் சேமிப்புகளையும் உங்களுக்கு தருவதற்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எழுபத்தி ஆறு சதவீதம் வெற்றியாக அமையுங்க. வாழ்த்துக்கள்.